அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுறை கொல்லிமலை அரப்பளீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தோடு சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் நாகியம்பட்டி ராஜ ருத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் இருந்து நமது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தலைமையில் வருகின்ற இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை சென்னை ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து நினைத்தாலே முக்தி தரும் உண்ணாமலை அம்மா சமேதத்தில் அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் பவனியானது நடக்க இருக்கிறது. அன்றைய தினத்திலிருந்து மாலை சரியாக ஆறு மணி அளவில் திண்டிவனம் கீழ் பசாரில் அருள்பாலிக்கும் சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் இரவு தங்கிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திரு அண்ணாமலையாருக்கு மாலை மூன்று மணி அளவிலே திருக்குடை வழங்கும் நிகழ்வானது நடக்க இருப்பதால் ஆன்மீக அன்பு சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உண்ணாமலை அம்மா சமேதத்தில் அண்ணாமலையாரின் அருளாசி பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இன்றும் என்றும் இறைப்பணியோடு தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கொல்லிமலை அகோரிமணி. அன்பே சிவம், சிவாய வாழ்க.